எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 3 அட்வென்ச்சர் படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூணுமே தமிழில் இருக்குது. ஆனால் தமிழில் ரிலீஸ் ஆனதில்லை. 2 ஹாலிவுட் படம், ஒரு மலையாள படம். மூணுமே தமிழ் டப்பில் இருக்குது. மூணுமே வந்து அட்வென்ச்சர் படம் தான். மூணுமே நல்லாயிருக்கு. 3 படமுமே நல்லாயிருக்கு. 3 படத்தோட நேம் சொல்கிறேன், நீங்கள் 3 படத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம் தான். ஃபஸ்ட்டு படம் வந்து ஃபால். இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனது வந்து 2022. இதுக்கு வந்து IMDb rating வந்து 10க்கு 6.4. ஆனால் அந்த படத்துக்கு வந்து IMDb rating கண்டிப்பாக 10க்கு 8னாச்சும் கொடுத்துருக்கணும். அந்த மாதிரி படம், சரியான படம். அது வெயிட்டு காமிச்சு விட்டாங்க. இந்த படம் வந்து ஒரு 2 பொண்ணுங்க வந்து அவங்களோட வாழ்க்கையில் வந்து நடந்த சில பிரச்சனைகளை மறக்கிறதுக்காக ஒரு டவர் இருக்கும், லாங் டவர், இருக்கிறதுலே ஹையஸ்டான டவர். அதில் ஏறி பார்ப்போம், நம்மளோட மனசில் உள்ள கஷ்டங்களை வந்து ரிலீஃப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டவரில் ஏற பார்ப்பாங்க. அவங்க ஏறினாங்களா, அதுக்கப்புறம் அவங்க சந்தித்த பிரச்சனைகளை பற்றி தான் அந்த படம் மூவ் ஆகும். படம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 1/4 மணி நேரம் அந்த டவரை பற்றி காமிக்க மாட்டாங்க. அந்த டவர் என்ட்ரு ஆகிட்டா படம் வந்து அப்படியே கண்ணை மூடிப்பீங்க. படம் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அஜ்ஜோ அப்படின்ட்டு சொல்லிட்டு கண்ணை மூடிப்பீங்க. அந்த அளவுக்கு படம் செம்ம படம், ஒர்த்தான படம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது படம் வந்து பிரம்மயுகம். இந்த படம் வந்து மலையாளத்தில் ரிலீஸ் ஆனிச்சு. 2024 தான் ரிலீஸ் ஆனிச்சு. இதுக்கு IMDb rating வந்து 10க்கு 7.9. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இதுவும் ஒரு அட்வென்ச்சர் தான். ஆனால் மலையாளத்தில் இருக்கிறதுனால தமிழில் வந்து டப் பண்ணி தான் வச்சுருக்காங்க இந்த படமும். இந்த படமும் வந்து ஒரு பாடகர் வந்து நடு காட்டுக்குள்ளே மாட்டிக்குவார். அந்த காலத்தில் அந்த டைமிங்கில் வந்து இந்த அடிமையாக இருப்பாங்கள்ல, அதில் ஒருத்தர் வந்து தப்பிச்சு வந்து நடு காட்டுக்குள்ளே மாட்டிப்பார். ஒரு காட்டுக்குள்ளே ஒரு வீடு ஒன்று இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே அவர் போகார். போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளே சில அமானுஷ்ய சக்திகள்லாம் நடமாடுற மாதிரி ஃபீல் ஆகும். அதுலேருந்து அவர் வந்தாரா வரலையாங்கிறதான் படம். படம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்கும். இப்போ கலரில் இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் இருக்காது. கண்டிப்பாக பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்கும் படம். படம் வந்து ஒர்த்தான படம் தான், நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது படம் வந்து சிட்டி ஆஃப் the இசெட். இந்த படம் வந்து 2016 ரிலீஸ் ஆயிருக்கு. இது IMDb rate வந்து 10க்கு 6.6. இந்த படம் வந்து இங்கிலீஷ் கவர்மெண்ட் வந்து அமேசான் காட்டுக்குள்ளே ஒரு தங்க நகரம் வந்து மறைஞ்சிருக்கு, இதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் அனுப்புவாங்க. அவர் தான் ஹீரோ. அவர் அந்த தங்க நகரத்தை கண்டுபிடிச்சாரா இல்லையா, அதான் படத்தோட ஸ்டோரி. அந்த அமேசான் காடுகளை நீட்டாக காமிச்சிருப்பாங்க. அவங்க படுற கஷ்டத்தையும் வச்சிருப்பாங்க. அதில் இடையில பழங்குடியின் மக்கள் இவங்கெல்லாம் வருவாங்க. படமும் கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம் தான். என்ன கொஞ்சம் படம் வந்து லென்த்தாக இருக்குது, மற்றபடி படம் ஒர்த்தான படம் தான். கொஞ்சம் பொறுமையாக தான் போகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 3 படமும் ஒர்த்தாக தான் இருக்குது.